முப்பத்தஞ்சு வயசு பொண்ணுன்னு ஐம்பத்தேழு வயசு பாட்டியை கல்யாணம் பண்ணியிருக்காரு ஒரு கணவர். அவர் வாழ்க்கையில நடந்த சர்ப்ரைஸ் கலந்த ஷாக்கை பத்தி தான் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். சென்னை ஆவடிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முத்தா புதுப்பேட்டை அப்படின்ற பகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பெரும் பரபரப்ப ஒரு கேஸ் ஏற்படுத்தியிருக்கு. மனைவி ஏமாத்திருக்காங்க. அதுவும் ஐம்பத்தி ஏழு வயது பெண் தன்னோட உண்மை வயது, அதே மாதிரி பெயர், இது எல்லாத்தையும் மறைச்சு திருமணம் செஞ்சிருக்காங்க. ஒரு இளைஞரை ஏமாத்திருக்காங்க. அவருடைய சொத்துக்கள் எல்லாத்தையுமே கையாடல் செய்ய முயற்சி பண்ணியிருக்காங்களாம். குறிப்பா ஆதார் கார்டுல வெளியிட்ட உண்மை பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய ஏமாற்றங்களையும் உருவாக்கியிருக்கு. இந்த வழக்கு திருமண புரோக்கர் மூலமா நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. அவருடைய தந்திரங்கள் இதுல வெளியில வந்திருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா முத்தா புதுப்பேட்டை அப்படின்ற பகுதியில கணேஷ்க்கு வயது முப்பத்தி ஏழு, தன்னுடைய தாய் இந்திராணியோட வாழ்ந்து வந்துட்டு இருக்காரு. தனியார் நிறுவனத்துல எக்ஸிக்யூட்டிவா பணிபுரிஞ்சிட்டு இருக்க கணேஷ் முந்தைய திருமணத்துல விவாகரத்து அனுபவிச்சிருக்காரு. அவங்க அம்மாவோட விருப்பப்படி திருமணம் நடந்திருக்கு. நிறைய நகை, பணம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சொல்லப்போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த திருமணம் திருநெல்வேலியில இருந்திருக்கு. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருபத்தைந்து சவரன் நகையை தாண்டி அந்த குடும்பத்துக்கே ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கலந்த ஷாக்னே சொல்லலாம். ஆனா முதலிரவுல மனைவியை பார்த்த கணவருக்கு காதல்லாம் வரல, பெரிய கன்ஃபியூஷன் தான் வந்திருக்கு. ஏஜ் வந்து அதிகமா இருக்க மாதிரி அவருக்கு ஸ்டார்டிங்ல தோணி இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா வீட்டுல இருக்க நிதி நிர்வாகம் எல்லாத்தையுமே அவங்க தலைமையில எடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. இத வந்து எதிர்பார்க்கவே இல்லை அவங்களோட அம்மா. அதுக்கப்புறம் போக போக பாத்தீங்கன்னா நிறைய சண்டை போட்டுட்டு வெளியில போறது, அப்புறம் வீட்டுக்குள்ள வர்றதுன்னு பண்ணிக்கிட்டே இருக்க ஒரு நேரத்துக்கு மேல என்ன ஆயிடுச்சுன்னா, வற்புறுத்தி சொத்துக்கள்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே அவங்க பதியணும்னு சொல்லியிருக்காங்க. பதியும் போது ஆதார் அட்டை தேவைப்பட்டிருக்கு. ஆதார் தனக்கு இல்லை அப்படின்னு இருக்காங்க. இதுல என்ன குழப்பம்னா, ஆதார் அட்டை இருந்தா தானே திருமணமே செய்ய முடியும். திருமணம் செய்யறதுக்கு அப்புறம் என்ன ப்ரூஃப் யூஸ் பண்ணியிருப்பாங்கன்றது குழப்பமா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா அந்த கல்யாண பொண்ணு இருக்காங்க இல்லையா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் வெளியில போயிருக்காங்க. மூணு நாள் போன் ஸ்விட்ச் ஆஃப் ஆயிருக்கு. சரண்யாவுடைய சொந்த பொருட்கள் இருந்த பீரோவை தேடி பார்க்கும்போது ஒரே ஒரு அட்டையை கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதுல பெயர் சரண்யான்னு மட்டும்தான் போட்டிருக்கு. ஆனா உண்மையிலேயே அவங்களுடைய பெயர் என்னன்னா சுகன்யா. எல்லாம் தாண்டி அவங்களுடைய முதல் கணவர் பெயரும் போட்டிருக்கு. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து, அதாவது கணேஷை விட இருபது வயது அவங்க பெரியவங்க. இதை பார்த்த கணேஷ் இந்திராணியோட ஆவணங்கள் எல்லாத்தையுமே பார்த்திருக்காரு. மகளிர் காவல் நிலையத்துல வந்துட்டு பதிவும் செஞ்சிருக்காரு கேஸு. போலீஸ் சரண்யாவுக்கு ஃபோன் பண்ணி அந்த ரெக்கார்டு எல்லாத்தையுமே ப்ராப்பரா இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்த்திருக்காங்க. ஸோ இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட ரியல் நேம் சுகன்யா. ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, டிவோர்ஸ் பண்ணியிருக்காங்க. வருமானம் இல்லைன்ட்டு புரோக்கரோட சேர்ந்து இந்த விளையாட்டு. இரண்டாவது திருமணம் சந்தியா அப்படின்ற பெயர்ல ஜோலார்பேட்டையில சுப்பிரமணி அப்படின்ற ஒருத்தரை பண்ணியிருக்காங்க பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி. அவங்க இதையே பிஸ்னஸா ப்ராப்பரா பண்ணிட்டு இருப்பாங்களாட்டிருக்கு. இதுல அவங்களோட வேலை என்ன அப்படின்னா, கணவர்கள் கொடுமைப்படுத்துற மாதிரி சொல்லிட்டு போலி கேஸ் போட்டு அது மூலமா காசு சம்பாதிச்சுட்டே இருப்பாங்க. நிறைய பேரை ஏமாத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சுப்பிரமணியன் அப்படின்ற முந்தைய கணவர் மீது கூட குடும்ப புகார் போட்டு நிறைய காசு வாங்கியிருக்கதா சொல்லப்படுது. இதனால அவங்களுக்கு நிறையவே காம்பன்சேஷன் கிடைச்சிட்டு இருக்கு. டார்ச்சர் பண்ற மாதிரி சொல்லிட்டு பணத்துக்காக அவங்க இந்த வேலையை சீப்பா பாத்துட்டு இருக்காங்க.
குறிப்பா நெறைய ஃபேக்கான ஃபோட்டோஸ், அதே மாதிரி நெறையவே வந்துட்டு மேக்கப் யூஸ் பண்றாங்க. இத பார்த்து நெறைய பசங்க ஏமாந்துர்றாங்க. இந்த இடத்துல பசங்கள நெனச்சா பாவமா இருக்கு. ஸோ நைன்டீஸ் சிங்கிள்லாம் ஜாக்கிரதையா இருக்கணுன்றதுக்காகவே இந்த வீடியோ. நீங்க இத பத்தி என்ன நெனைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.